இது வரைக்கும் இப்போ எதனால் அதனால் என்ன என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி சரி.
எப்போ நடக்கு என்ன?
பேரு?
கதிர்வேல்.
கதிர்வேலா?
கதிர்வேல்.
வயசு எத்தனை?
45.
45. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
உத்திரம் சிம்மம்.
உத்திரம்
சிம்மம்.
அம்மா அப்பா பேரு?
ராமலிங்கம் கமலம்.
ஊரு?
பழனிக்கொண்டம்புதூர்.
ஆ?
துடியலூர், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் பக்கத்தில் துடியலூர். சரி, வணங்கி நில்லுங்க. உங்கள் குலதெய்வத்தை வணங்கி நில்லுங்க. ஏன் என்னன்னு இறை சூட்சமத்துக்குள்ளே போய் இங்கே இதுக்குள்ளே போகணுன்னா அகத்திய பெருமான் சில பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதை வந்து முழு முனையோடு செஞ்சு வழிபட்டு நிற்பேன் அப்படிங்கிற விஷயத்த மனசுக்குள்ளே வச்சுட்டு சொல்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம அகத்திய பெருமான் திருவடியில் கேட்போம். ஏன்னா உங்கள் உயர் வினைக்குள்ள உங்கள் உள்ள பூர்வ ஜென்ம விஷயங்கள் அதுக்குள்ளெல்லாம் போய் பார்க்கக்கூடிய விஷயங்கள் இது. ஏன் இவ்வளோ நாள் நடக்காமல் இருக்குது, எதுக்கு நடக்காமல் இருக்குது, அதுக்கு என்ன செய்யலாம், அந்த பாவ வினைகளை, அந்த சாப வினைகளை, அந்த கர்ம வினைகளை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கக்கூடிய நிகழ்வு. அதனால் எந்த வேலை இருந்தாலும் இங்கே வந்து இந்த பணியை செஞ்சுவேன். காலையில் தவம் இருக்க சொன்னால் எந்திரிச்சு இருக்கலாம், எனக்கு உறக்கம் வரும்னு சொல்லக்கூடாது, கொஞ்சம் கோயிலுக்கு சொன்னால் போயிட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம். நான் அகத்திய பெருமான் என்ன சொல்ல போகிறேன்னு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் இதெல்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டுக்கிட்டு வணங்கி ஓம் அகத்தீசாய நமக.
கால் நூறாண்டுகள் கடந்த பொழுதும் தன் காலநிலை மாறாது,
போனு
தன் காலநிலை மாறாது உழன்று வரும்.
இவர் போனு.
அந்நிலை வேண்டி, அந்நிலை மாற நிலை வேண்டி அதிநிலை ஆதிநிலை கொண்ட சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகாசபையின் கிளை சபை ஆசானுடைய நிதர்சன சொல் கேட்டு ஏற்று நின்று அவனை நல் வழிகாட்டியவனாய் ஏற்று நின்று இச்சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை நாடி வந்து இறையருள் மூலமாக உயர் அருள்நிலை வேண்டும், இறையருள் மூலமாக உயர் இகலோக அருள்நிலை வேண்டும் என்னும் வினாவோடு வந்து நிற்கும் சீடர்கள் இருவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதங்கள் நிகழ்வுறும் சபை, அற்புதங்கள் நிகழ்த்தும் சபை, அதிசயங்களை காண்கின்ற சீடர்கள் அமர்ந்த சபையில் யாவும் நல்நிலையாய் நடைபெறும் நிகழ்வுக்குள் தன்னை உள்செலுத்தி ஆழ்த்தி அடி ஆழ் நிலை மனதில் சிவமகா சபை தவிர ஓர் மண்டல நாட்களுக்கு சிவமகா சபை தவிர பிரபஞ்சமகா சபை தவிர ஓர் மண்டல நாட்களுக்கு எத்தலத்திற்கும் செல்லக்கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எம் மாற்று நிலை கொண்ட தலங்களுக்கும் ஆலயங்களுக்கும் செல்லாது ஓர் மண்டல நாள் ஈர்வேளை உணவுண்டு இருவேளை உணவுதனை எடுத்துக்கொண்டு, அது எவ்வேளையாக இருந்த பொழுதும் இருவேளை உணவுதனை எடுத்துக்கொண்டு பிரபஞ்ச மகாசபை ஆசான் கரம் தொட்டு கொடுக்கும் திருநீற்றினை உணவருந்தா ஒரு வேளைதனில் ஒரு சிறு குவளையில் நல் தீர்த்த நீர் கொண்டு அதில் ஒரு சிட்டிகை அளவு திருநீற்றினை எடுத்து அதில் வைத்து தான் பருகி வருகின்ற பொழுது ஒரு மண்டல நாள், ஒரு மண்டல நாட்களுக்குள் வருகின்ற ஒரு முழுமதி நாளன்று, அவ்வோர் மண்டல நாட்களுக்குள் வரும் ஒரு முழுமதி நாள் என்றால் பௌர்ணமி நாளன்று சபை நாடி வந்து அற்புதமாக இச்சபைதனில் நடைபெறும் கோமாதா பூஜைக்கு வஸ்திரங்கள் மலர் உதிரி நிலைகளெல்லாம் கைங்கரியமாக வழங்கி ஆற்றலாய் ஒரு அபிடேகம் திருநீறு அபிடேகம் உமது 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 எடைக்கு ஏற்றாற்போல் திருநீறுதனை சபைக்கு தாரை வார்த்து உமது எடை அளவு திருநீரினை சபைக்கு திருநீற்று அபிடேகத்திற்காக தாரை வார்த்து அற்புதமாய் அன்றைய நாள் நடைபெறும் அபிடேக நிகழ்வில் திருநீற்று அபிடேகத்திலே உன் நெற்றி நிறைய திருநீறுதனை அணிந்து கொண்டு ஆற்றலாய் சித்தன் சித்தன் தன் தேகத்தினில் அணிகின்றவாறு அணியாதாது ஆங்காங்கு திருநீற்றினை புனைந்து கொண்டு மேலாடை இல்லாது கீழ் ஆடையில் ஆற்றலாய் கீழ் ஆடையில் காவி நிற ஆடை இருக்குமாறு உமது மன இயல்புக்கு ஏற்றவாறு அது காவியாகவும் இருக்கலாம், திருமுருக ஆற்றல் கொண்ட பச்சை நிறமாகவும் இருக்கலாம். அந்நிறமதை ஒன்றை புனைந்து கொண்டு மேல் துண்டு ஒன்று போற்றுக்கொண்டு அற்புதமாக சபையில் நடைபெறும் திருநீர் அபிடேகத்தினை கண்டுகளித்து அன்றைய நாள் நடைபெறும் சற்சங்க விழாவிலும் கலந்து கொண்டு ஏற்றமுடன் உம்முடைய நட்சத்திரம் எத்துணை எண்ணில் வருகின்றதோ அந்நட்சத்திரத்தோடு உமது வயதினை பெருக்கி வருகின்ற தட்சணையை அன்றைய நாள் நடைபெறும் தூபதீப ஆராதனைகளுக்கு முன்பாக நைவேத்தியம் வைத்து தூபதீப ஆராதனைகள் காண்பதற்கு முன்பாக அகத்தியன் காலடியில் தட்சணையை ஒரு வெண்மை துணியில் மஞ்சள் தோய்ந்த அத்துணியில் அத்தட்சணையை முடிந்து அகத்தியன் காலடியில் வைத்து மண்டல நாள் முடிவதற்குள்ளாக வருகின்ற பௌர்ணமி நாளன்று மறுபடி இல்லம் சென்று ஒரு மண்டல நாட்களுக்குள் எவ்வாலயமும் செல்லாது நீர் அடிநிலை ஆழ்நிலை மனதில் பிரபஞ்ச மகாசபையை நினைவோடு அமர்ந்து வருகின்ற பொழுது அற்புதமாய் நிலை மாறுவதை அதிசயமாய் காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் உமக்கு. இதனை ஆதி சிவசூட்சம நூலுக்குள் சென்று யாம் ஆகமமாய் சிவமகா வாழைச்சித்தனுடைய தவ கோலத்திலிருந்து அவன் தவ கோலத்திலிருந்து எழுகின்ற அற்புத ஆசியாக யாம் ஆசிதனை வழங்கி ஆகமமாக வழங்கி அமர்கின்றோம். நடைபெறும் நிச்சயமால் நல்நிலை நடைபெறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாய் அதற்கு வேண்டுவது யாம் உரைத்தவாறு சரணாகதி, சரணாகதி, முழு நம்பிக்கை. ஆசானிடம் ஒன்றாக கேட்டு பெற்று உரையாடி சித்தனோடும் உரையாடி எவ்வாலயத்திற்கும் ஒரு மண்டல நாள் செல்லக்கூடாது என்பது அகத்தியனின் சபை கட்டளை என்பதை ஏற்று வளம் வர நல்லாசி வழங்குகின்றோம். நடந்தேறும் அனைத்து நிகழ்வுகளும் சுப நிகழ்வாய்.